நம்ம இன்றைக்கி அரிசி மாவில் கலர் கோலம் கட்டி ரெடி பண்ணோம் இல்லைங்களா, அதை வச்சு இன்றைக்கி நம்ம பூஜை ரூமில் கோலம் போட்டுக்கலாம். ஒரு பீஸ் போட்டோம்னா போதும், அதுவே அதிகம். அது தட்டு தட்டியே போட்டிருந்தோம் இல்லைங்களா, அது நமக்கு ஒரு பீஸ் தேவையில்லை, அரை பீஸ் போட்டோம்னா போதும். நம்ம இதில் என்ன பண்ண போகிறோம், லீஃப் மட்டும் தான் வரைய போகிறோம், ஸ்டெம்மும் லீஃபும். ஒரு லீஃப் போதும்னு நினைக்கிறேன். பேசிக்கிட்டே கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணிட்டு அதிகமாக இது போதும். நம்ம வேணும்னா இன்னும் கொஞ்சம் பளிச்சுன்னு தெரியணும்னா என்ன பண்ணலாம்னா, நம்ம ஒயிட்ல அவுட்டிங் கொடுத்தோம்னா இன்னும் செம்மையாக இருக்கும் லுக் வைஸு. ம் கோலம் போடுறத விட்டு டுவெண்ட்டி இயர்ஸ் ஆயிடுச்சுங்க. அதனால் எனக்கு சரியாக போட வரல. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ஹார்ஸ் இந்த சைடில் கொஞ்சம் டிசைன் பண்ணிக்கலாம். இது காஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செம்ம லுக் இருக்கும். பூஜை ரூமில் மட்டும் கொஞ்சம் எப்பயுமே காயறதுக்கு லேட் ஆகும். இங்கே பாருங்கள், இந்த பிங்க் கலரோட கலர் வந்து என்னதான் கையை கழுவுனாலும் இந்த ஒயிட்டில் மிக்ஸ் ஆகுது, ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா நம்ம என்ன பண்ணலாம்னா, ஃபஸ்ட்டு ஒயிட்டில் போட்டுட்டு உள்ளே வேணால் இன்சைட் வந்து நம்ம பிங்க்கில் கொடுத்துக்கலாம். அந்த பிங்க்கில் பண்ணுற அழிச்சாட்டையை நம்மளால தாங்க முடியல. இந்த வந்துரு.
அரிசி மாவில் உங்களுக்குலாம் கோலம் போட தெரியும்னு நினைக்கிறேன். போட்டிங்கன்னா சாமி ரூமில் போட்டிங்கன்னா வெளியிலலாம் போடுங்க, ரொம்ப நல்லது. சென்டரில் ஒரு ரெண்டு லைன் இழுத்துக்கலாங்க. இதெல்லாம் தெரியாதுதான் வச்சுக்கோங்க, இருந்தாலும் நம்ம மன திருப்திக்காக ஒரு ரெண்டு லைன் இழுத்துக்கலாம் சாமி வைக்கிற இடத்துல. வேஸ்ட் ஆயிடக்கூடாது. நான் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஏன்னா அப்புறம் அதை யூஸ் பண்ணவும் முடியாது. மிக்ஸ் பண்ணிட்டோம்னா டிஸ்போஸ் தான் பண்ணணும். உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். நான் அடுத்துக்குள்ளே கிச்சனில் போய் வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். வாங்க எல்லோரும்.